மகாலட்சுமிக்கு அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி பூஜை பண்ணுறவங்க வந்து எந்த மாதிரிலாம் வந்து பூஜை பண்ணி டெக்கரேஷன் பண்ணலாம் அண்ட் எந்த விளக்கு போடலாம் அப்படிங்கிறத கம்ப்ளீட் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட ஃபோட்டோ இருக்கிறதுனால ஃபோட்டோக்கான அலங்காரத்துக்கு வந்து நான் ரெடி பண்ணிடுறேன். ஸோ மகாலட்சுமிக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஏலக்காய் மாலை அண்ட் மல்லிகைப்பூ மாலை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அண்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் பச்சை ஏலக்காய் வந்து கடையில் கிடைக்கும். ஸோ அதை வாங்கிட்டு நம்ம வந்து நான் ஃபோட்டோ அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெருசாகவே கோர்த்துருக்கிறேன். ஸோ உங்ககிட்ட வந்து சிலை மாதிரி இருந்தது இல்லை விக்கிரகம் மாதிரி இருந்ததுன்னா அந்த அளவுக்கு நீங்கள் ஏலக்காய் மாலையை வந்து கோர்த்து ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து லக்ஷ்மி ஃபோட்டோங்கிறதுனால அது எல்லாத்தையுமே வந்து நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு ஃபோட்டோவை அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாலையை வந்து நான் ரெடி பண்ணுறேன். அண்ட் அதுக்கு அது மட்டும் இல்லாமல் நான் இந்த ஃபோட்டோவுக்கு வந்து மூணு லேயரில் வந்து வித்தியாசமான மாலையை வந்து நான் ரெடி பண்ணுறேன். ஸோ என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஏலக்காய் மாலையை முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நேற்று அவசரத்துக்கு வந்து மல்லிகைப்பூ கிடைக்கல அப்படிங்கிறதுனால இந்த நந்தியார் வட்டம் பூவை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் வந்து மல்லிகைப்பூவை வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ நான் அதோட காம்பை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நீல வாக்கில் வந்து நீங்கள் கோர்க்கணும். ஸோ எப்படி கோர்க்கணும் அப்படிங்கிறத இந்த இதில் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீல வாக்கில் கோர்த்தீங்க அப்படின்னா அதோட மாலை வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து நம்ம ரெண்டாவது லேயராக வந்து ஃபோட்டோவுக்கு வந்து மாலையாக வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ இந்த நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கான மாலை போட்டு விளக்கேற்றுறதுக்கான ஐடியா தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் வந்து கோவிலில் போய் நீங்கள் வந்து மாலை கோர்த்து கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மல்லிகைப்பூ உங்களுக்கு கிடைச்சிதுன்னா இப்படி கூட நீங்கள் வந்து பெரிய மாலையாக ரெண்டு லேயர் மூணு லேயர் நீங்கள் கட்டி கொடுத்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் அழகாகவும் இருக்கும். ஸோ ஃபோட்டோவோட சைஸுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் மாலையை ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மாலையை நான் முடிச்சிட்டேன். மூணாவது வந்து இந்த பஞ்சில் வந்து மாலை வந்து கடையில் வந்து ரெடிமேடாக கிடைக்கும். ஸோ நான் அதை வந்து எடுத்து நான் மூணாவது லேயராக வந்து அதை டைரெக்டாக வந்து நம்ம போட்டுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாலை நீங்கள் எல்லா கடையிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை வந்து ஒரு மூணாவது லேயராக நான் ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எப்படி வந்து ஃபோட்டோவில் வந்து செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மகாலட்சுமி பூஜைக்கான விளக்கு எப்படி ஏற்றலாம் அண்டு என்ன கோலம் போட்டு அலங்காரம் பண்ணலாங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இங்கே வந்து ஃபோட்டோவுக்கு வந்து இந்த மாலை வந்து நம்ம வந்து செட் பண்ணுறதுக்கு வந்து செல்லோ டேப்பை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நூலில் வந்து மஞ்சள் நூலில் நான் கோர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுனால நீங்கள் செல்லோ டேப் போட்டு ரெண்டு சைடும் நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். இதே மாதிரி தான் மல்லிகைப்பூ மாலை அண்ட் அந்த பஞ்சுத்திரி மாலையையும் இதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிக் பண்ணி சாமி ஃபோட்டோவை வந்து ரெடி பண்ணிக்கோங்க.
ஸோ பார்த்திங்கன்னா நான் எல்லாமே ஃபோட்டோவுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் வந்து அம்மன் ஃபோட்டோவுக்கு வந்து பொட்டு வச்சு எப்படி அலங்காரம் பண்ணலாங்கிற வீடியோவும் போட்டிருந்தேன். ஸோ நான் அந்த ஃபோட்டோ அலங்காரத்தை தான் வந்து நான் லக்ஷ்மிக்கும் வந்து லக்ஷ்மி ஃபோட்டோக்கும் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஃபோட்டோவை தான் வந்து அதுக்கு மேலே வந்து மாலையெல்லாம் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். அண்ட் இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாமரை பூ வந்து இந்த ஸ்டென்சில்ஸ் யூஸ் பண்ணி கோலம் போட்டு எடுத்துட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம விளக்கு வைக்க போகிறோம். ஸோ அகல் விளக்கு வச்சு நம்ம இன்றைக்கி பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம். ஸோ அதனால நம்ம வந்து அகல் விளக்கு வச்சு ஆறு விளக்கு ஏற்றுனா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. சாயங்காலம் அஞ்சே முக்கால் மணிக்குள்ளே வந்து இந்த பூஜை கண்டிப்பாக நம்ம பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து கா சாயங்காலம் விளக்கேற்றும் போது நார்மலாக விளக்கேற்றுறதோட சேர்த்து ஒரு அகல் விளக்கு உள்ளே வந்து ஆறு தீபம், அப்படி இல்லைன்னா ஆறு தனித்தனியாக அகல் விளக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு நடுவில் வந்து ஒத்தப்படையில் அப்படி இல்லைன்னா பதினோரு காசு எடுத்து வந்து அந்த எண்ணெயில் போட்டுட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா சகல ஐஸ்வர்யம் அண்ட் நினச்சதெல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆனி மாத பௌர்ணமி வந்து ரொம்ப முக்கியமான விரத நாள். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து தேவ தேவர்கள் எல்லாமே வந்து சா எல்லா சாமியும் வந்து டைரெக்டாக கும்பிடுற நாள். ஸோ அந்த நேரத்தில் நம்ம சாயங்காலம் வந்து இதே மாதிரி நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கும் வந்து நினச்சதெல்லாம் நடக்குங்கிறது வந்து பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து நான் அந்த விளக்கை ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதை சுற்றி வந்து நான் பூ அலங்காரம் பண்ணிடுறேன். இங்கே வந்து நான் ரோஸ் பூ வந்து, ஏன்னா நம்ம வந்து சாமிக்கு வந்து ஏலக்காய் மாலை எல்லாம் போட்டதுனால நான் ரோஸை வச்சு கீழே வந்து அலங்காரம் பண்ணியிருந்தேன். ஸோ பண்ணிவிட்டு இதுக்கு வந்து விள தீபம் ஏற்றிட்டு இதோட ஃபுல் அவுட் அவுட்லுக்கை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப கிராண்டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான பூஜைக்கு நான் வந்து இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ சாயங்காலம் நான் பூஜை பண்ணும்போது இதே மாதிரி தான் நானும் ரெடி பண்ணுவேன். அண்ட் சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்து நீங்கள் பனங்கள் கண்டு பால் அப்படி இல்லைன்னா பேரிச்சம்பழம் எதுனாலும் வந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் சாயங்காலம் சாமி படைச்சி சாமி கும்பிட்டுக்கலாம்.